Hi friends, this is Keerthi Jagan, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு ஷிஃபான் தான். பார்டரில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் இந்த லேஸ் பார்டர் வந்து, இந்த த்ரெட் ஒர்க் வந்து, அதுக்கப்புறம் பிரிண்ட் ஒர்க் வந்து, இதில் ஒரு த்ரெட் ஒர்க் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சாரீ பார்க்கவே ultimate. Colour normal wash, machine wash பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. அவ்வளோ குவாலிட்டி ஸ்பீக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்க. சாரியோட ப்ளீடு பெருசு பெருசாக நல்லா வருது, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் செல்ஃப் இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் வந்து அப்படியே சாஃப்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் ப்ளவுஸு. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இதில் கலர்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ரெட்டை விட்டுறாம எவ்வளோ மல்டிபிள் பீசஸ்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் யாரு மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே பார்க்க வேண்டாம். ஸோ இது வந்து நம்ம ஸ்ரீவாரி, ஆனால் ஸ்டிச்சிங் பட்டாசு, ஸ்டிச்சிங் பட்டாசு. இந்த மாதிரி ஒரு இங்கே ஓப்பனிங், அதாவது ஃப்ரண்ட் ஓப்பனிங் கொடுக்காம சைடு ஓப்பனிங் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதாவது இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்க, இந்த சைடு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பிரின்சஸ் கட் வித் பஃப் ஸ்லீவ்ஸில் இந்த கீழே இந்த டிசைன் வச்சு அழகாக நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, அழகு கலரும் கூட. அந்த ரெட்டில் பார்க்கும் பொழுதே அந்த பஃப் ஸ்லீவு, இந்த பிரிண்ட்டு, இந்த எம்ப்ராய்டரி, இந்த thread work, it's extraordinary premium. அடிதூள். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஸ்ரீவாரி சந்திரா பொட்டிக்கு, நம்ம பெங்களூர்ல பிரீத்தி பொண்ணோடது, நம்ம பிரீத்தியோட ஸ்பெஷல் தான். லாஸ்ட் டைம் வந்து சேல்ஸும் சூப்பராக கொடுத்துரு. ஒவ்வொரு டைமே அந்த பொண்ணுக்கிட்ட லெக்கிங்ஸ் பிராண்டடு எத்தனையோ லெக்கிங்ஸ் எடுத்தால் 1000 தான் வரும். ஆனால் சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் இப்பயும் வாங்கிட்டு இருக்கலாம். ப்ளஸ் இந்த இதுவும் புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you.